சாமுவேல் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் 21. பின்பு தாவீது நோபில் இருந்த குரு அகிமெலேக்கிடம் சென்றார். அகிமெலேக்கு தாவீதை நோக்கி நடுக்கத்துடன் வந்து அவரிடம், நீ ஏன் தனியே இருக்கிறாய்? உன்னுடன் யாரும் வரவில்லையா என்றார். அதற்கு தாவீது குரு அகிமெலேக்கிடம், அரசர் எனக்கு ஒரு பணியை கட்டளையிட்டுள்ளார். நான் உன்னை அனுப்பிய நோக்கத்தையும் உனக்கு அளித்த கட்டளையையும் ஒருவரும் அறியக்கூடாது என்று அரசர் கூறியுள்ளார். எனவே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் என்னை சந்திக்குமாறு என் தோழர்களுக்கு சொல்லியுள்ளேன். உண்பதற்கு இப்பொழுது உம்மிடம் என்ன இருக்கிறது? 2-3 அப்பங்களோ வேறு என்ன உம்மிடம் உள்ளதோ எனக்கு தாரும் என்றார். குரு தாவீதை நோக்கி, தூய அப்பமே என்னிடம் உள்ளது, சாதாரண அப்பங்கள் இல்லை. இளைஞர்களான நீங்கள் பெண்களோடு உறவு கொள்ளாமல் இருந்தால் நீங்கள் அதை உண்ணலாம் என்றார். தாவீது குருவை நோக்கி, சாதாரண பயணத்தின் போதே இவ்விளைஞர்கள் பெண்களுடன் உறவு கொள்வதில்லை. இன்றோ சிறப்பு பணியை மேற்கொண்டுள்ளதால் நேற்றும் முந்தின நாளும் தூய்மை காத்துள்ளனர் என்றார். ஆதலால் குரு தூய அப்பத்தை அவருக்கு அளித்தார். ஏனெனில் ஆண்டவரின் திருமுன்னிலை அப்பத்தை தவிர வேறு அப்பம் அங்கு இல்லை. அது எடுக்கப்படும் நாளில் அதற்கு பதிலாக சூடான அப்பம் அங்கு வைக்கப்படும். சவுலின் பணியாளர்களில் ஒருவனும் ஆண்டவரால் தடை செய்யப்பட்டவனுமான தோயேகு என்ற ஏதோமியன் அந்நாளில் அங்கே இருக்க நேர்ந்தது. அவன் சவுலின் இடையர்களுக்கு தலைவன். அப்பொழுது தாவீது அகிமெலேக்கிடம், இங்கு ஈட்டியோ வாளோ உம்மிடம் உள்ளதா? அரசரின் கட்டளை அவசரமானதாயிருந்ததால் என் வாளையோ என் படைக்கலன்களையோ கையோடு கொண்டு வரவில்லை என்றார். குரு அவரிடம், ஏலா பள்ளத்தாக்கில் நீ கொன்ற பெலிஸ்தியன் கோலியாத்தின் வாள் அதோ ஏபோதுக்கு பின்னால் துணிகளில் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது. நீ விரும்பினால் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதை தவிர வேறு வாள் இங்கு இல்லை என்று கூறினார். அதற்கு தாவீது, அதற்கு நிகரானது வேறில்லை, அதை எனக்கு தாரும் என்றார்.
பிறகு தாவீது எழுந்து அந்நாளில் தப்பியோடி காத்தின் மன்னன் ஆக்கிஸிடம் சென்றார். ஆக்கிஸின் அலுவலர்கள் அவரிடம், இவன் இஸ்ரவேல் நாட்டு அரசன் தாவீது அன்றோ? சவுல் 1000 பேரை கொன்றான், தாவீதோ 10,000 பேரை கொன்றான் என்று பெண்கள் நடனமாடி தங்களுக்குள் பாடிக்கொள்ளவில்லையா என்றனர். தாவீது இவ்வார்த்தைகளை தம் மனத்தில் வைத்துக்கொண்டு காத்தின் அரசன் ஆக்கிஸை முன்னிட்டு மிகவும் அஞ்சினார். அதனால் தம் முகத்தோற்றத்தை மாற்றிக்கொண்டு வாயிற் கதவுகளில் கிறுக்கிக் கொண்டு தாடி வழியே வாயிலிருந்து நுரை ஒழுகச் செய்து அவர்கள் முன்னிலையில் ஒரு பைத்தியக்காரன் போல் நடித்தார். அப்பொழுது ஆக்கிசு தன் அலுவலர்களிடம், இதோ இம்மனிதனை பாருங்கள், இவன் ஒரு பைத்தியக்காரன், இவனை ஏன் என்னிடம் அழைத்து வந்தீர்கள்? என் முன்னிலையில் பைத்தியக்காரத்தனத்தை காட்ட நம்மிடம் பைத்தியங்கள் குறைவா? இவன் என் வீட்டினுள் நுழையலாமா என்று சினமுற்றான். சாமுவேல் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் 22. தாவீது அங்கிருந்து புறப்பட்டு அதுல்லாம் என்ற குகைக்கு தப்பி ஓடினார். அவருடைய சகோதரரும் அவர் தந்தை வீட்டாரும் இதை கேள்வியுற்று அங்கு அவரிடம் சென்றனர். ஒடுக்கப்பட்டோர், கடன்பட்டோர், சோர்வுற்றோர் யாவரும் அவரிடம் ஒன்று திரண்டனர். அவர்களுக்கு அவர் தலைவரானார். இவ்வாறு அவரோடு சுமார் 400 பேர் இருந்தனர். தாவீது அங்கிருந்து மோவாபில் உள்ள மிஸ்பேக்குச் சென்று அங்கு மோவாபு மன்னனை பார்த்து, கடவுள் எனக்கு என்ன செய்யவிருக்கிறார் என்பதை நான் அறியும் மட்டும் என் தந்தையும் தாயும் உம்மிடம் தங்கியிருக்க அனுமதி தாரும் என்று வேண்டினார். பின்பு அவர் அவர்களை மோவாபு மன்னன் பொறுப்பில் விட்டுச் சென்றார். தாவீது குகையில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் மன்னனிடம் தங்கியிருந்தனர். பின்பு இறைவாக்கினர் காது தாவீதை கண்டு, நீ குகையில் தங்காதே, யூதா நாட்டுக்கு புறப்பட்டு போ என்றார். எனவே தாவீது புறப்பட்டு எரேத்து என்ற காட்டிற்கு சென்றார். தாவீதும் அவருடன் இருந்த வீரர்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை சவுல் கேள்விப்பட்டார். கிபையாவிலிருந்த மலை மீது தமாரிஸ்கு மரத்தின் கீழ் சவுல் கையில் தன் ஈட்டியை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தார்.
அவருடைய எல்லா அலுவலர்களும் அவரை சூழ்ந்து நின்றனர். சவுல் தன்னை சூழ்ந்து நின்ற பணியாளர்களை நோக்கி, பென்யமீன் புதல்வர்களே, கேளுங்கள். ஈசாயின் மகன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் கொடுப்பானோ? அவனால் உங்கள் எல்லாரையும் ஆயிரவர் தலைவர்களாகவும் நூற்றுவர் தலைவர்களாகவும் ஏற்படுத்த முடியுமா? பின் எப்படி எனக்கு எதிராக நீங்கள் எல்லாரும் சூழ்ச்சி செய்தீர்கள்? ஈசாயின் மகனுடன் என் மகன் உடன்படிக்கை செய்தபோது அதை உங்களில் எவனும் எனக்கு வெளிப்படுத்தவில்லை. என்மேல் மனம் இறங்கி அதை எனக்கு தெரிவிக்க உங்களில் ஒருவனும் முன்வரவில்லையே. இந்நாளில் உள்ளது போல் எனக்கெதிராக சதி செய்ய என் பணியாளனையே என் மகன் எனக்கு எதிராக தூண்டிவிட்டான் என்றார். அப்பொழுது சவுலின் பணியாளருடன் நின்ற ஏதோமியனாகிய தோயேகு நோபில் உள்ள அகித்தூபின் மகன் அகிமெலக்கிடம், ஈசாயின் மகன் தாவீது வருவதை நான் கண்டேன். அகிமெலக்கு அவனுக்காக ஆண்டவரின் திருவுளத்தை கேட்டறிந்தார். மேலும் அவர் அவனுக்கு வழியுணவும் பெலிஸ்தியன் கோலியாத்தின் வாளும் கொடுத்தார் என்றான். அதை கேட்ட அரசர் அகித்தூபின் மகனாகிய குரு அகிமெலக்கையும் நோபில் இருக்கிற அவர் தந்தையின் குடும்பத்து குருக்கள் அனைவரையும் வரவழைத்தார். எல்லாரும் அரசரிடம் வந்தனர். அப்பொழுது சவுல், அகித்தூபின் மகனே, கேள் என அவரும், இதோ உள்ளேன் என் தலைவரே என்றார். சவுல் அவரிடம், நீயும் ஈசாயின் மகனும் எனக்கு எதிராக ஏன் சூழ்ச்சி செய்தீர்கள்? இந்நாள் வரை அவன் எனக்கெதிராக கிளர்ச்சி செய்யும்படி ஏன் அவனுக்கு நீ அப்பமும் வாளும் தந்து அவனுக்காக கடவுளின் திருவுளத்தை கேட்டறிந்தாய் என்று கேட்டார். அதற்கு அகிமெலக்கு அரசரிடம், உம் பணியாளர் அனைவரிலும் தாவீதைப் போல் உண்மையுள்ளவன் யார்? அரசராகிய உமக்கு மருமகனும் மெய்காப்பாளர் தலைவனுமாகிய அவன் உம் வீட்டாரிடையே மேன்மை பெற்றவன் அன்றோ? அவனுக்காக நான் கடவுளின் திருவுளத்தை கேட்பது என்றுதான் முதல் தடவையா? இல்லை, அரசர் தம் பணியாளன் மேலும் என் தந்தை வீட்டார் எவர் மேலும் குற்றம் சுமத்த வேண்டாம். ஏனெனில் உம் பணியாளனாகிய எனக்கு இக்காரியம் குறித்து எதுவும் தெரியாது என்று பதிலளித்தார். அரசர் அவனிடம், அகிமெலக்கு, நீயும் உன் தந்தை வீட்டாரும் கண்டிப்பாக சாக வேண்டும் என்றார்.
அரசர் தம்மை சூழ்ந்து நின்ற காவலர்களிடம், நீங்கள் சென்று ஆண்டவரின் குருக்களை கொன்றுவிடுங்கள், ஏனெனில் அவர்கள் தாவீது ஓடிப்போனதை அறிந்தும் அதை எனக்கு தெரிவிக்கவில்லை என்றார். ஆனால் அரசரின் பணியாளர் ஆண்டவரின் குருக்களை கொல்ல முன்வரவில்லை. அப்பொழுது அரசர் தோயேகிடம், நீ சென்று தாவீதுக்கு உடன்பட்ட குருக்களை வீழ்த்து என்று கட்டளையிட்டார். உடனே ஏதோமியன் தோயேகு சென்று குருக்களை வெட்டி வீழ்த்தினான். அன்று மட்டும் அவன் நாற்பட்டு ஏபோது அணிந்திருந்த 85 பேரை கொன்றான். மேலும் அவன் குருக்கள் நகராகிய நோபில் ஆண், பெண், சிறுவர், பாலகர், ஆடு மாடுகள், கழுதைகள் ஆகியவற்றையும் வாளுக்கு இரையாக்கினான். ஆனால் அகித்தூபின் மகனான அகிமெலக்கின் புதல்வர்களில் ஒருவரான அபியத்தார் தப்பியோடி தாவீதை அடைந்தார். ஆண்டவரின் குருக்களை சவுல் கொன்றுவிட்டார் என்று அபியத்தார் தாவீதிடம் கூறினார். தாவீது அபியத்தாரிடம், ஏதோமியன் தோயேகு அங்கு இருந்ததால் அவன் கண்டிப்பாக சவுலிடம் அறிவிப்பான் என்பதை அன்றே அறிந்திருந்தேன். உன் தந்தை வீட்டார் அனைவரும் இறப்பதற்கு நானே காரணம். என்னோடு தங்கு, அஞ்சாதே. என் உயிரை பறிக்க தேடுகிறவன்தான் உன் உயிரையும் பறிக்க தேடுவான். ஆனால் என்னோடு நீ இருந்தால் பாதுகாப்புடன் இருப்பாய் என்றார்.
திருப்பாடல் 52. வலியோனே, தீமை செய்வதில் ஏன் பெருமை கொள்கின்றாய்? இறைவனின் பேரன்பு எந்நாளும் உள்ளது. கேடு விளைவிக்க நீ திட்டமிடுகின்றாய். உனது நா தீட்டிய கத்தி போன்றது. வஞ்சகத்தில் தேர்ந்தோன் நீ அன்றோ? நன்மை செய்வதை விட தீமை செய்வதையே விரும்புகின்றாய். உண்மை பேசுவதை விட பொய் பேசுவதையே விரும்புகின்றாய். நரம்பில்லா நாவுடையோனே, நீ விரும்பும் சொற்கள் அனைத்தும் கேடு விளைவிப்பனவே. ஆகவே கடவுள் உன்னை என்றும் மீளாதபடி நொறுக்கி விடுவார். உன்னை தூக்கி எறிவார். கூடாரத்தினின்று உன்னை பிடுங்கி எறிவார். உயிர் வாழ்வோரின் உலகினின்று உன்னை வேரோடு களைந்து விடுவார். நேர்மையாளர் அதன் கடுமையை கண்டு திகிலடைவர். மேலும் உன்னை எள்ளி நகையாடி கூறுவர், இதோ பாருங்கள், இவன்தான் கடவுளை தன் புகலிடமாய் கொள்ளாதவன், தன் செல்வ பெருக்கில் நம்பிக்கை வைத்தவன்.
அழிவுச் செயலையே புகலிடமாய் கொண்டவன். நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக் கன்று போல் இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுளே, நீர் இவ்வாறு எனக்கு செய்துள்ளதால் உமக்கு என்றென்றும் நன்றி கூறுவேன். உம் அன்பரின் முன்னிலையில் உம் பெயர் மீது நம்பிக்கை கொள்வேன். இதுவே நன்று.